சார், இப்போ ஹெல்த்தியாக இருக்கிறதுக்காக முட்டை சாப்பிடுங்கன்றாங்க, காய்கறிகள் சாப்பிடுங்க அப்படின்றாங்க. நீங்கள் சொல்கிறத பார்த்தா நாங்கள் கடையில் எல்லாம் கிடைக்கிறது எல்லாத்தையும் காய்கறிகள் நல்லதுன்னு சொல்லிட்டு சாப்பிட்றோம், முட்டை சாப்பிட்றோம். ஆனால் நீங்கள் சொல்கிறீங்க கா இந்த மாதிரியான மாற்றம் செய்யப்பட்ட காய்கறிகள்லாம் சாப்பிடும்போதும் சாப்பிட்றதும் தண்ணி அடித்தவங்களுக்கும் ஈக்குவலாக தான் சொல்கிறீங்க. அவங்களுக்கு அதே உடல் பாதிப்புகள் தான் இவங்களுக்கும் இப்போ எங்களுக்கும் வரப்போகுது அப்படின்னு சொல்லும்போது அப்போது நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? இது முட்டை சாப்பிடுங்கன்னா முட்டை சாப்பிட்றோம், காய்கறிகள் வாங்கி கடையில் கிடைக்கிறது தான் நாங்கள் வாங்கி சாப்பிட்றோம். எப்படி மரபணு மாற்றப்பட்டது மாற்றப்படாததுன்னு எப்படி தெரிஞ்சு நாங்கள் வாங்கி சாப்பிட்றது? அப்புறம் எப்படி தான் உயிர் வாழ்கிறது சார்? நான்
சரியான கேள்வி தான். அது அதாவது என்ன அப்படின்னா உங்களுக்கே தெரியாது அது என்ன அப்படின்னா. இப்போ வந்து உதாரணத்துக்கு நம்ம இப்போது எல்லாமே நாட்டு காய்கறிகள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க, நாட்டு மாட்டு பால் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கெல்லாம் ஒரு காரணங்கள் இருக்குது, அதுக்கெல்லாம் காரணங்கள் இருக்குது. அது என்ன காரணம் அப்படின்றத நம்ம அருவ அறிவியல் பார்வையில் நம்ம அது ஜனங்களுக்கு விளக்க வேண்டிய பொறுப்பு இருக்குது பொறுப்பு இருக்குது. இப்போ பொதுவாக நம்ம நம்ம பாரம்பரிய உணவுகள் எப்படி இருந்தது அப்படின்னு சொன்னால், இப்போ வந்து இப்போ மூளை சோர்வு, ஞாபக மறதி அப்படின்னா வல்லாரைக்கீரையாக சாப்பிட்டோம், சாப்பிடுங்க சரியாகும்னு சொல்லுவோம். என்னன்னா மூளையினுடைய அமைப்பை போலவே வல்லாரைக்கீரை இருக்கும். அதே மாதிரி வால்நட்டு பருப்பு இருக்கு இல்லையா, அதையும் நீங்கள் உரிச்சிங்க அப்படின்னா மூளை எப்படி இருக்குதோ அதே போல் இருக்கும். ஆகவே இப்போ இப்போ வந்து இப்போ ம ஒருத்தருக்கு ம மண்ணீரல் வீக்காக இருக்குது, ஹெச்பி வந்து கூடுதலாகலை, ஆட்டோட சோரொட்டி அதை வந்து சூப் வச்சு சாப்பிடுங்க, சோரொட்டி அதை ஸ்ப்ளீன் மண்ணீரல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை சோறு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ எந்த மாதிரியான நமக்கு சத்து குறைபாடுகள் இருக்குதோ அது சார்ந்த அதே மாதிரி சிமிலாரிட்டியாக இருக்கிற அந்த பொருளை எடுத்துக்கொள்வது. இப்படி தான் நம்மளுடைய பாரம்பரிய உணவு முறைகள், பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் இருந்தது, அப்படிதான் இருந்தது. இப்போ வந்து ஒரு ஆடு இருக்குதுன்னா அந்த ஆடு ஆடில் இந்த முன்னங்கால், அதாவது தண்டுவடம், கழுத்து பகுதி, இதெல்லாம் வந்து அதிக சக்தி ஓட்டங்கள் உள்ள பகுதி உள்ள பகுதி. மற்ற உடம்புல ஆட்டோட மற்ற மற்ற பகுதியை விட இந்த பகுதியெல்லாம் அளவுக்கு அதிகமான சக்தி ஓட்டங்கள் இருக்குது. அது நம்ம நான் மெட்டீரியல் சயின்ஸோட அருபறிவியல் கோட்பாடு அடிப்படையில் அது நிரூபணமாயிருக்கு. அந்த அடிப்படையில் அந்த அதை நம்ம எடுக்கிற பொழுது கூடுதலான நமக்கு சக்தி ஓட்டம் கிடைக்கும் மற்ற பகுதியை விட. இப்படி தான் நம்மளுடைய உணவு முறை பழக்க வழக்கங்கள் எல்லாமே இப்படி தான் இருந்தது. இப்போ காலப்போக்கில் என்ன ஆகிப்போச்சுன்னா நம்மளுடைய உணவு முறை பழக்க வழக்கங்கள் எல்லாமே மாறிவிட்டது, எல்லாமே மாறிடுச்சு. இப்போ என்ன அப்படின்னா, அப்போ எந்த மாதிரியான உணவுகளை நம்ம எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த மூன்று குணங்களும் உள்ள உணவு முறைகளை நம்ம எடுக்கணும். இப்போ வந்து ஒயிட்ல கன்வெர்ட் ஹைப்ரிட்லாம் இருக்காது, அது அதில் சுத்தமாக இல்லை. இப்போ வந்து பூமிக்கு கீழே விளையக்கூடிய காய்கறிகள் அதை தவிர்த்துட்டு பூமிக்கு மேலே இருக்கிற விளையக்கூடிய காய்கறிகளை நம்ம எடுக்கணும். புரியுதுங்களா? பூமிக்கு கீழே இருக்க விளையக்கூடிய காய்கறிகள் அதிகமாக எடுக்கக்கூடாது. அதுக்காக சுத்தமாக சாப்பிடக்கூடாதுலாம் கிடையாது. பூமிக்கு மேலே விளையக்கூடிய காய்கறிகளை நாம் எல்லாரும் எடுக்கணும். ஒன்று, இது ஒரு பிரின்சிபல்ஸ் அப்படின்னு வச்சுக்கோங்க. பூமிக்கு கீழே விளையக்கூடிய காய்கறிகள் அப்படின்னு சொன்னால் என்ன அப்படின்னா உருளைக்கிழங்குலேருந்து கேரட்டு பீட்ரூட்லேருந்து முள்ளங்கிலேருந்து அப்படிலாம் இருக்குது இல்லையா? எதை நம்ம இன்னொன்று வெட்டி இன்னொன்று ஒரு இடத்த செடி வருதோ அதை சாப்பிடலாம். இப்போ உதாரணத்துக்கு என்ன அப்படின்னா உருளைக்கிழங்கு, அதை நான் அது வச்சா பதை வச்சா இன்னொரு செடி வரும். இஞ்சி, மஞ்சள் இதெல்லாம் வந்து இன்னொரு செடி வரும். அதை அப்படியே கீழே வெட்டி வச்சுன்னா இப்போ கிழங்கு, மரவள்ளி கிழங்குலேருந்து கேரட்லேருந்து பீட்ரூட்லேருந்து இதெல்லாம் கிடையாது. இப்போ நம்ம என்ன மாதிரியான உணவுகள் இப்போ சாப்பிட்டுட்டு வரோம் அப்படின்னா இந்த கேரட்டு, பீட்ரூட்டு, முள்ளங்கி இப்போ இந்த மாதிரியான உணவுகள் தான் சாப்பிட்றோம். எல்லார் வீட்லேயும் இந்த காய்கறிகள் இல்லாத உணவுகள் கிடையாது. நிறைய காய்கறிகள் இருக்குது. இப்போ நாட்டு காய்கறிகள் அப்படின்னு சொல்கிறோம். அவரைக்காயிலிருந்து கொத்தவரங்காயிலிருந்து பூசணிக்காய், வெண்பூசணி இருக்குது, அது சர்வரோக நிவாரணி. அது என்னைக்கா நம்ம சாப்பிட்ருக்குறோமா?
இல்லை.
வெண்பூசணி இருக்குது, சர்வரோக நிவாரணி. குடல் பகுதியில் உள்ள அனைத்து திசுக்களையும் இயக்கக்கூடிய ஆற்றல் அதுக்கு இருக்குது. பாருங்க, எல்லா என்சைமையும் பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஆற்றல் வெண்பூசணிக்கு இருக்குது.
ம்.
அதை நம்ம என்னைக்காவது சாப்பிட்டு இருக்கிறோமா? நம்ம வந்து விநாயகர் சதுர்த்திக்கோ அல்லது வேறு ஏதாவது நம்ம ஆயுத பூஜை இந்த மாதிரியான காலங்களில் நம்ம
திருஷ்டி உடைக்கிறோம்.
திரு திருஷ்டிக்கு உடைக்கிற பொருளாக தான் நம்ம பார்க்குறோமே தவிர அது ஒரு ஒரு சிறந்த உணவு. அதே மாதிரி இப்போ நிறைய காய்கறிகள், புடலங்காய் இருக்குது, நிறைய காய்கறிகள் இருக்குது. அரசாணி காயின்னு சொல்லுவோம், அதாவது பரங்கிக்காய்.
ம்.
சில பகுதிகளில் அரசாணி காயின்னு சொல்லுவாங்க, சில பகுதியில் அதை பரங்கிக்காயின்னு சொல்லுவாங்க. இந்த காய்கறிகள் இதெல்லாம் நம்ம சாப்பிட்டதே கிடையாது, சாப்பிட்டதே கிடையாது. இதை சாப்பிட்றது கிடையாது. நம்மளுடைய கேரட்டு, பீட்ரூட் இதை தவிர்த்துட்டு வேறு உணவுகளே இல்லைன்ற மாதிரி ஆகிப்போச்சு. ஆகவே நம்மளுடைய குழந்தைகள் வந்து மெச்சூர் ஆகலை. இப்போ வந்து அதே சமயத்தில் ஒரு குழந்தை மெச்சூர் ஆன பிறகு ஆறு மாதத்துக்கு ஒரு முறை பீரியட்ஸ் வருது, வருஷத்துக்கு ஒரு முறை தான் பீரியட்ஸ் வருது, ஒவ்வொரு முறையும் வலியோடு அவஸ்தைப்படுது. இப்போ எல்லாரும் வீட்டுக்கு வீடு எல்லா குழந்தைகளுக்கும் இந்த பிரச்சனைகள் இருக்குது. இதுக்கு என்ன காரணம்? அந்த குழந்தை பிறந்ததுலேருந்து வளர்ந்த வரைக்கும் வரையிலுமே நம்ம கேரட்டு, பீட்ரூட்டு இதுதான் சத்துன்னு கொடுத்துக்கிட்டு இருந்தோம்.
ம்.
முட்டை இதுதான் சத்துன்னு கொடுத்து கொடுத்துருந்தோம். ஒயிட் லாக்கான் முட்டை இதுதான் சத்துன்னு கொடுத்துட்டு இருந்தோம். இது இதெல்லாம் சத்துன்னு நம்ம நினச்சிட்டு கொடுத்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் டின்னில் அடைக்கப்பட்ட உணவுகள்லாம் சத்துன்னு கொடுத்துட்டு இருந்தோம். ஆனால் இது எதுவுமே சத்தான உணவு கிடையாது, இதெல்லாம் கழிவு. ஆகவே அதை வந்து நம்ம உடம்புக்குள்ளே ஜீரணிக்கணும். என்ன கேரட்டை போய் க சத்து அவ்வளோ சத்து இல்லைன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்கலாம். கேரட்டு அது அதில் நியூட்ரண்ட் இருக்குது, பற்ற நிறைய சத்து பொருட்கள் இருக்குது. ஆனால் நான் சொல்கிற ரெண்டு விஷயம் முக்கியமான இல்லையே. எதிர்ப்பு சக்தி அதில் கிடையாது, உருவாக்கக்கூடிய ஆற்றல் அதில் கிடையாது, தன்னை போல் இன்னொன்று உருவாக்கக்கூடிய ஆற்றல் அதில் கிடையாது. அப்புறம் எதுக்கு அது? மொத்தம் மூணு மூன்று விஷயங்கள் சத்து மட்டும்தான் இருக்குது, நியூட்ரண்ட் மட்டும்தான் இருக்குது, மற்றது எதுவுமே இல்லை. இல்லாத ஒரு பொருளை அதை சாப்பிட்டு என்ன? அப்போ நம்ம எதை கொடுத்தோம்? நம்ம குழந்தைக்கு நம் இந்த மாதிரியான உணவுகளை தான் கொடுத்து வளர்த்தோம். அது பத்து வருஷம் பாஞ்சு வருஷம் கழித்து மெச்சூர் ஆகணும்னா எப்படி ஆகும்? குழந்தை பிறந்து வளர்ந்த பிறகு ஒரு ஏழு வயசில் அல்லது எட்டு எட்டு வயசில் முதல் பல்லு விழும், பால் பல்லு விழும். இப்போ எட்டு வயசில் பால் பல்லு விழுதுன்னா எட்டு எட்டு பதினாறு வயசில் அது மெச்சூர் ஆகணும். அதான் பிரின்சிபல்ஸ், கோட்பாடு. இப்போ வந்து ஒரு ஏழு வயசில் ப பல்லு விழுது அப்படின்னா ஏழு ஏழு பதினாலு வயசில் மெச்சூர் ஆகணும். ஆறு வயசில் பல்லு விழுனா ஆறு ஆறும் பன்னெண்டு வயசில் மெச்சூர் ஆகணும்.
இதுதான் கணக்கு. இப்போ என்னன்னா இந்த இதன்படி நடக்கிறது கிடையாது. இப்போ நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம உணவு முறை பழக்க வழக்கங்கள்லாம் மாறிட்டதுனால அது கரெக்டான டைமுக்கு மெச்சூர் ஆகிறது கிடையாது. இப்போ இடைப்பட்ட ப முதல் பால் பல்லு விடுது இல்லையா, அப்போ அது வரையிலுமே என்னன்னா நம்ம உடம்புக்குள்ளார எதிர்ப்பு சக்திகள் டெவலப் ஆகும். அதன் பிறகு பால் பல்லு விழுந்த காலகட்டத்துக்கு பிறகு அதற்கு வந்து செக்ஸுவல் கிளான்ஸ்லேருந்து செக்ஸுவல் ஆர்கான் இனப்பெருக்க உறுப்புகளும் அது சார்ந்த சுரப்பு மண்டலங்களும் டெவலப் ஆகும். எப்போ? இந்த இடைப்பட்ட நாளில் அப்போ தான் டெவலப் ஆகும். அது வரைக்கும் யூட்ரஸ் பட்டாணி மாதிரி தான் இருக்கும், சின்னதாக ஓண்டு ஓண்டு பட்டாணி மாதிரி இருக்கும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் தான் இடைப்பட்ட காலகட்டத்தில் தான் அது டெவலப் ஆகும். நீங்கள் இந்த மாதிரியான உணவுகள் எடுத்தால் தானே டெவலப் ஆகும். அப்புறம் எப்படி உங்களுக்கு க சரியான காலகட்டத்துக்கு வரும்? இது ஒரு ஒரு முக்கியமான மக்கள் ஃபாலோ பண்ணாமல் விட்டு விட்டு விட்டுடுறாங்க. ஏன்னா ஜனங்களுக்கு தெரியாது. ஏன்னா இப்போ தான் நான் ஒரு புதிய கருத்து கொண்டு வரோம், இதுக்கு ஜனங்களுக்கு தெரியாது, இப்படி ஒரு சயின்ஸ் இருக்குதுன்னு தெரியாது இல்லையா? இதெல்லாம் நம்மளுடைய ஆராய்ச்சி தொகுப்புக்கு பிறகு வெளியில் வருது.
இப்போ நீங்கள் சொல்கிற விஷயங்கள்லாம் கேட்க கேட்க ரொம்ப ஆர்வமாக இருக்குது. இன்னும் இதை பற்றி கேட்டு நிறைய கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆவலாக இருக்குது. நீங்கள் கடைசியாக சொல்லும்போது சொன்னீங்க, ஏழு வயசில் வந்து பல்லு விழுந்தாக்கா பதினாலு வயசில் மெச்சூர் ஆகணும்னு சொல்லிட்டு சொன்னீங்க. இதில் எனக்கு இன்னும் கொஞ்சம் டவுட் இருக்குது. நேரில் ஏழு வயசில் பல்லு விழுந்தா பதினாலு வயசில் வந்து அவங்களுக்கு வந்து மெச்சூர் ஆகணும்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து லேட் ஆகுதுன்ற மாதிரி டாக்டர் சொன்னாங்க. ஆனால் நடைமுறை வாழ்க்கையில் பத்து வயசுலேயும் பதினோரு வயசுலேயும் பெண்கள் எல்லாருமே மெச்சூர் ஆகிட்டு இருக்காங்க. இதுக்கு என்ன காரணம்? இதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக டாக்டர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அடுத்த எபிசோடில். நன்றி, வணக்கம்.